பிப்ரவரி மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி ஐந்து பதினெட்டு. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். புதிய நாளிலே எங்களுக்கு புதிய படைப்பாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்து உமக்காக நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், அரவணைப்பினால், உம்முடைய இரக்கத்தினால் நீர் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படி ஆக தந்தையே, உம்மையே நாங்கள் தொழுகவும், உம்மையே நாங்கள் ஆராதிக்கவும், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துவதற்காகவே நீர் எங்களை உம்முடைய சாயலாக படைத்தீரே. அந்த படைப்பின் மகிமையை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் வாழுவதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தாரும் தகப்பனே. இன்றைய நாளிலே இயேசுவே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் உம்மோடு இணைந்து நாங்கள் செயல்படுத்துவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். உம்முடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொண்டு அன்பு ஆண்டவரே, அதை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் அனுபவித்து மற்றவர்களுக்கும் அதை கொடுப்பதற்கான தேவையான எங்களுடைய மனதை நீரே ஆண்டவரே தயாரித்தருளும். சில நேரங்களிலே இயேசுவே மந்தமான காதுகளை திறந்தருளும். மந்தமான ஆண்டவரே எங்கள் ஆண்டவரே இதயங்களை ஆண்டவரே திறந்தருளும் அப்பா. பல நேரங்களில் நீர் எங்களுக்கு எல்லாம் நிறைவாக கொடுத்தும் நாங்கள் எப்போதுமே தகப்பனை விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, அந்த வெற்றிடத்தை ஆண்டவரே உம்முடைய அன்பினால் நிரப்பும் அப்பா. உம்முடைய அன்பு ஒன்றே இந்த உலகத்தில் சிறந்தது இயேசுவே. ஆண்டவரே, எங்களுக்கு பணம், பதவி, பட்டம், புகழ் எதுவாக இருந்தாலும் இயேசுவே ஒரு நாள் அது எல்லாம் மறைந்து போகும். ஆனால் உம்முடைய அன்பும் ஆண்டவரே உம்முடைய இரக்கமும் உம்முடைய கனிவும் எப்போதும் எங்களுக்கு இருப்பதாக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்வதை மற்றவர்களுக்கு தாராள உள்ளத்தோடு கொடுப்பதற்கான அந்த கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு என்று தன தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே அவர்கள் மென்மேலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாகவும் திருச்சபைக்கு உகந்த மக்களாகவும் மாறுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு தகப்பனே, பொது தேர்வுகளை சந்திக்கவிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் ஆசிர்வதித்து ஒவ்வொரு நாளும் அப்பா அவர்களுக்கு இருக்கின்ற பயத்தை நீக்கி தகப்பனே அவர்கள் உண்மையோடு அவர்கள் உழைக்க உதவி செய்தருளும். அன்பு தாயே, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தரலும் பராமரித்தருளும். ஒவ்வொரு நாளும் பயணம் செல்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆசிர்வதித்து எல்லா விபத்து ஆபத்துகளிலுமிருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியிலும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்பா, கண்ணீரோடும் கவலையோடும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த நாள் எப்படி இருக்க போதோ என்று கலங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே ஆண்டவரே நல்ல உறவுகளாக இருந்து ஆண்டவரே எல்லா விதத்திலும் பொருளாதார வசதிகளை ஆண்டவர் நீரே பெற்று கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக எங்களையே முழுமையாக தாழ்த்தி கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உமக்கே நன்றி செலுத்துகின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.